அபூ தல்ஹா ஸைத் இப்னு சஹல் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முதல் அவருடைய வஃபாத் வரையில் பல வரலாறுகளை படைத்த ஒரு உன்னதமான சஹாபி, மதீனத்து தோழர் என்று சொல்லலாம். அபூ தல்ஹாவின் குரல் சப்தம் என்பது ஆயிரம் எதிரிகளுக்கு நிகரானது என்று சொல்லி, யுத்த காலத்தில் அவர்களுடைய சப்தம் ஆயிரம் எதிரிகளுக்கு நிகரானது என்று சொல்லி புகழாரம் சூடப்பட்டவரே அபூ தல்ஹா. அன்று உஹது யுத்தத்தின் பொழுது நபி அவர்களுக்கு மூணு நான்கு புறங்களிலும் தேவை ஏற்படும் பொழுது நின்று கொண்டு தனது உடலை கேடயமாக ஆக்கி அல்லாஹ்வின் தூதருக்கு பாதுகாப்பு வழங்கி, மேலும் அதே தளத்தில் சுவனவாதிகள் என்ற பட்டியலில் தன்னுடைய பெயரை இணைத்து கொண்ட மகத்தான ஒரு தோழர் அபூ தல்ஹா. இவர்களுடைய விடயத்தில்தான் ஒரு அழகான சம்பவம் பதிவு செய்யப்படுகிறது. அதுதான் திருமறை அல் குர்ஆனில் ஆல இம்ரான் எனும் மூன்றாவது அத்தியாயத்தின் தொண்ணூத்தி இரண்டாவது வசனம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களில் எவரும் தான் விரும்புகின்றவற்றிலிருந்து செலவழிக்கும் வரையில், தான தர்மங்கள் செய்யும் வரையில் நன்மையை அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்ற அந்த திருமறை வசனத்துக்கு அமைய, தான் மிகவும் விரும்பின நேசத்துக்கும் விருப்பத்துக்கும் உரியதாக காணப்பட்ட ஏன் நபி அவர்களும் அங்கு வந்து அதனுடைய அந்த தோட்டத்திலிருந்து அந்த தோட்டத்தில் காணப்பட்ட பிஉஹா என்று சொல்ல சொல்லப்படுகின்ற கிணற்றில் பைருஹா என்று அறிமுகமா அறிமுகமாகி இருக்கக்கூடிய அந்த கிணற்றில் அதனுடைய நீரை அருந்துவதையிட்டு சந்தோஷப்படுவார்கள். அபூ தல்ஹா அவர்களும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை விரும்பினார்கள் என்று வரக்கூடிய அந்த தோட்டத்தை, இந்த குர்ஆன் வசனத்தை செவிமடுத்த நேரத்தில் அந்த தோட்டத்தின் உள்ளே கூட செல்லாமல் உள்ளே இருந்த தனது மனைவியை வெளியே வருமாறு சொல்லி, நான் இதை அல்லாஹ்வின் பாதையில் அர்ப்பணம் செய்து விட்டேன் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதரிடத்தில் போய் இதை சொல்ல, அவர்கள் தகமாலுன் ராபிஹுன், அது உங்களுக்கு மிக மிக இலாபத்தை ஈட்டி தருகின்ற ஒரு விடயமாயிற்று என்று சொல்லி சந்தோஷ பெருமிதத்துடன் கூறியது மாத்திரமல்லாமல், அதை நீங்கள் தர்மமாக வழங்குகிறீர்கள் என்றால் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நீங்கள் தர்மமாக வழங்குகிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள், அதை நீங்கள் அந்த அடிப்படையில் உங்களுடைய நெருங்கின உறவினர்களுக்கு மத்தியில் பிரித்து கொடுத்து விடுங்கள் என்று சொல்ல, அதை தன்னுடைய சாச்சா பெரியப்பாமார்களுக்கு இடையில் பங்கு வைத்து கொடுத்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்த ஒரு பெண்ணாக உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் காணப்படுகிறார்கள். இவருடைய வாழ்க்கை வரலாற்றிலும் அழகான நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் பிரசித்தி பெற்ற சஹாபி அனஸ் இப்னு மாலிக் அவர்களுடைய ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார். அன்னவர்கள் தனது தந்தை உம்மு சுலைம் அவர்கள் தனது கணவன் மாலிக் கொலை செய்யப்பட்ட நாள் முதல் ஒரு விடயத்தில் உறுதியாக நிற்கிறார்கள். அதுதான், இந்த அனஸை ஒழுங்கான முறையில் வளர்க்கின்ற விடயத்தில் நான் கவனம் செலுத்தப் போகிறேன். என்னுடைய இந்த மகன் வளர்ந்து பெரியாளாகி என்னை திருமணம் முடித்து வைத்தாலே ஒழிய இன்னும் ஒரு திருமணம் நான் முடிக்க மாட்டேன் என்று சொல்லி அதில் உறுதியாக நிற்கிறார்கள். ஒரு கட்டத்தில் கையோடு தனது மகனை அழைத்து கொண்டு போய் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒப்படைத்து, அல்லாஹ்வின் தூதரே, இதோ எனது மகன் அனஸ் உங்களுக்கு பணிவிடை செய்வான் என்று சொல்லி அர்ப்பணம் செய்கின்றார்கள் பிள்ளையை. காலப்போக்கில் இவர்களை தேடி ஒரு ஒரு மனிதர் வருகிறார். திடகாத்திரமானவர், கம்பீரமானவர், செல்வ செழிப்போடு வாழ்ந்த ஒரு மனிதன் வந்து பெண் கேட்கிறார்கள். விதவையாக இருந்த அவர்களை திருமணம் முடிக்க சம்மதம் கேட்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த அம்மையார் மறுத்து விடுகிறார்கள். இரண்டாவது முறையும் கேட்கிறார்கள். மறுத்துவிட்டு சொல்கிறார்கள், உங்களை போன்றவர்கள் மறுக்கப்படக்கூடியவர்கள் அல்ல, எனினும் நீங்கள் ஒரு காஃபிராக இருக்க நான் ஒரு முஸ்லிம் பெண்ணாக உங்களை திருமணம் முடிக்க முடியாது என்று சொல்லி இந்த விடயத்தை பற்றி ஆழம் ஆழமாக சிந்தித்த அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இவர்களிடம் வந்து கூற மிகப்பெரிய மனக்கொடைகளை கொடுப்பதாக வாக்களித்த நிலைமையில் அன்றைய உம்மு சுலைம் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். மிகப்பெரிய மனக்கொடைகளை விட நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றால் அதுவே அதையே நான் மனக்கொடையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். அதற்கு அமைவாக இந்த இஸ்லாத்தை மனக்கொடையாக ஏற்று தன்னுடைய மகனை சாட்சியாளராக நின்று திருமணம் நடத்தி வைக்க பணிக்கிறார்கள். உம்மு சுலைம் என்று சொல்ல சொல்லப்படுகின்ற அல் உமைசா பின் மில்ஹான் ரதியல்லாஹு அன்ஹு அவர் அவர்கள் இருவருக்கும் தனது முதல் கணவனினூடாக கிடைத்த அனஸ் போக இன்னும் ஒரு பிள்ளை கிடைக்கிறது. அபு உமைர் என்று பிரசித்தி பெறுகிறார்கள். அந்த பிள்ளை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பிள்ளையினுடைய முகம் வாடி போயிருப்பதை பார்த்து கேட்கிறார்கள், யா அபு உமைர் மா ஃபுஐலன் நுமைர் அவ் நுஐர். அபு உமைரே, உங்களுடைய நுஐர் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிறு பறவைக்கு என்ன நேர்ந்தது என்று சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்துகிறார்கள். காரணம் என்னவென்றால், அந்த தான் வளர்த்து வந்த அந்த சின்ன பறவை இறந்து விட்டதை நினைத்து கவலையோடு இருந்த இருந்தமைக்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்ட அந்த விடயம் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காலப்போக்கில் அந்த பிள்ளையும் வஃபாத்தாகி விடுகிறார்கள். அதற்கு பின்னால் நடந்தேறிய சம்பவம் மிகவும் படிப்பினை மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை தேடி படியுங்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு இன்னும் ஒரு பிள்ளை கிடைக்கிறது. அப்துல்லா என்ற பெயர் இடப்படுகிற இடப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த பிள்ளைக்கு தஹ்னீக், அதாவது பேரிச்சம்பழத்தை மென்று அந்த பிள்ளையினுடைய வாயில் வைக்காத வரையில் அந்த பிள்ளைக்கு பால் புகட்ட மாட்டேன் என்று சொல்லி முதல் முதலாக அந்த பிள்ளைக்கு என்ன செய்யப்படுகிறது என்றால் தஹ்னீக் செய்யப்படுகிறது. இவ்வாறான முறையில் சுவாரஸ்யங்களும் அழகான நிகழ்வுகளும் சம்பவங்களும் நிறைந்து காணப்பட்ட ஒரு அருள் பாக்கியம் நிறைந்த ஒரு குடும்பமே அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹுடைய குடும்பம். அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு யுத்தம் செய்த நிலைமையில் கடலில் வஃபாத்தாகி ஒரு தீவில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் அல்லது ஒரு ஒதுக்கு புறத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று வரலாறுகள் கூறுகின்றன. இன்னொரு அறிவிப்பின்படி அவர்கள் மதீனாவிலே வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்றும் அப்போது அவருடைய வயது எழுபதாக காணப்பட்டது என்றும் வரலாறு கூறுகிறது. இது இன்னும் ஒரு நபித்தோழரை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம் மாத்திரமே. இன்னும் ஒரு சஹாபியினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.